இந்த அம்மா சேர்த்து கருப்புசாமி அருள்வாக்கில் மூணு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் சொல்றது நடக்கும் சொல்றதுதான் நடக்கும் சொல்றது மட்டும்தான் தான் நடக்கும் போயிட்டு நூறு நாள் ஆகும் சாமி என்னை முன்னால் கேட்குறப்ப நூறு நாள் தொண்ணூறு நாள் ஆகும் சாமி மூணு மாதம் ஆச்சு எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரில சாமி என் மனைவி தான் எனக்கு எல்லாம் உலகம் எப்படி என் மனைவி தான் எல்லாம் உலகம் நான் போவாத கோயில்லை இடம் இல்லை ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி என் மனைவி எப்படியார் கண்டுபிடிச்சி என்னோட சேர்த்து வைச்சி சாமி ஆன் அப்படி தானே கேட்டா பண்ணு ஆ போ மூணு மாதம் இல்லை அப்படின்னா முப்பது நாளில் வர வச்சு கொடுத்துறேன் எப்படி மூணு மாதம் அல்ல முப்பது நாளில் வர வச்சு கொடுத்துட்றேன் உன் மனைவி உன்னோட நான் சேர்த்து வச்சிடறேன் சேஃப்டியாக தான் இருக்குது சேஃப்டியாக தான் ஒரு இடத்துல இருக்குது கொஞ்சம் மனசு இதாகலை சரியில்லை அதை சரி பண்ணி போட்டாந்து இது பண்ணி விட்றேன் உன்னோடய சேர்த்து விட்றேன் ஆப்ஷன் இல்லையா வந்துச்சா கருபசாவை

எது பண்ண முடியல நான் அவனை நம்பி வந்துட்டேன்னு சொல்லி நம்ம காலில் விழுந்துட்டான் அலசி பிடிக்கணும் பிடிச்சி அவனோட மனைவி அவனோட சேர்த்து வைக்கணும் அப்புடின்னு சொல்லி எடுத்தேன் என் குதிரையை எடுத்து பொறுத்து என்ன பண்ணேன் உனக்கு முப்பது நாளுக்குள்ளே போன அமாவாசை சொன்னேன் இல்லையா இந்த அமாவாசைக்குள்ள உன்ன சேர்த்து வச்சிட்டேன் இல்லையா அவன் அதனால் அவன் எனக்கு ஒரு மாற்றமாக எது சாமி தம் மனைவியை சரி பண்ணி கொடுத்து த சந்தோஷம் என்னோட ஃபாலோ வச்சால் தா ஆயுசுக்கு உங்களோட ஆலயத்தில் மறக்க மாட்டேன் சார் ஆமாம் இல்லையா ஆமாம் மாதத்தை தவிரமா உன்னோட ஆலயத்தொண்ணே வருவா சாமி அதுதான் நீ வேணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா ஆமாங்க பாய் பச்சை ஆடி ஓவர் இந்த கருப்பு சாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான் இது சத்தியம்